அண்ணன் சீமான் அவர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து அண்ணன் வந்து இன்றைக்கி மாநாட்டில் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, காட்டில் புலிகள் நுழைந்தவுடன் ஒரு அணிலை கூட காணவில்லை, அணில்களுக்கும் சேர்த்து தான் மரங்களின் மாநாடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது வந்து அண்ணன் அணிலை அதெல்லாம் அதாவது ஒரு வீட்டில் வந்து இருக்கும், ஒரு வீட்டு மொட்டை மாடியில் வந்து இருக்கும், வீட்டுக்குள்ளே வரும். ஒரு சில பேர் அதை வந்து வெறுப்பாங்க, ஒரு சில பேர் அதை வந்து அழகு பார்ப்பாங்க, ஒரு சில பேர் வீட்டில் வச்சு வளர்ப்பாங்க, ஒரு சில பேர் அணிலுக்கு என்ன வேணுமோ அதை வந்து கொடுப்பாங்க. இது மாதிரி அணிலுக்கு ஏகப்பட்ட ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, பல கதவுகள் இருக்குது அணில்களுக்கு. புலிக்கு அப்படி கிடையாது. புலியை பார்த்தோன்னா மக்கள் ஓடிடுவாங்க. எப்படி இப்போ உங்களை பார்த்தோன்னே எல்லா மக்களும் ஓடுறாங்களே, அந்த மாதிரி புலியை பார்த்தோன்னே மக்கள் ஓடுவாங்க. அப்படி இல்லைன்னா புலியை வந்து வந்துருச்சு அப்படின்னா ஒன்று மயக்க மருந்து அடித்து அதை வந்து காட்டுக்குள்ளே அனுப்புவாங்க. ரொம்ப தொல்லை பண்ணுச்சுன்னா அதை போட்டு தள்ளவும் யோசிக்க மாட்டாங்க. போட்டு தள்ளவும் யோசிக்க மாட்டாங்கன்னு தான் சொன்னேன், போட்டு தள்ளிடுவாங்கன்னு சொல்லலை, சரிங்களா? அதாவது தன்னை தற்காத்துக்கிறதுக்காக அதை வந்து எப்படி வேணாலும் அது நடக்கலாம். ஏன்னா புலி ரொம்ப ஆபத்தானது, அணில் ஆபத்தானது இல்லை, சரிங்களா? ரெண்டாவது வந்து என்ன, விஜய் அண்ணன் வந்து இப்போதைக்கு நல்ல ஓட் பேங்க்கில் இருக்கிறார், சரிங்களா? நாங்கள் அதிகமாக நம்புகிறோம், அதை வந்து கண்மூடித்தனமாக நம்புகிறோம், எல்லாம் வேணால் நீங்கள் வேணால் சொல்லுங்கள், சரிங்களா? ஆனால் நாங்கள் எங்ககிட்ட ஓட் பேங்க் இருக்குங்கிறத நாங்கள் நிரூபிக்கிறோம். நீங்கள் இத்தனை வருஷமாக எலெக்ஷன் நின்னு என்னத்தை ஜெயிச்சிங்க? ஒரு டெபாசிட் வாங்கினீங்களா? புலி தானே, புளியை முறத்தால் அடித்து ஓட விட்டாங்களா என்ன? ஏன் டெபாசிட் கூட வாங்க மாட்டேங்கிறீங்க? அடா சரி உடுப்பா, மற்றவங்களாம் வெளியில் தெரியாதவங்க. அண்ணன் சீமானை பற்றி எல்லாத்துக்குமே தெரியுமே. சீமான் எவ்வளோ பெரிய புரட்சியாளர், ஏன் அவரை மட்டும் ஏன் தோக்கடிக்கிறாங்க, துரத்தி துரத்தி அடிக்கிறாங்க? அது ஏன்னு ஃபஸ்ட்டு நீங்கள் டிவிகேவை பற்றி பேசும்போது நான் அதாவது வந்து இப்போ ஒரு பேச்சுக்கு சொல்லணும்னா ஒரு 25% ஓட்டு இருக்குதுன்னு சொல்லி டிவிகேவுக்கு ஒரு ரிப்போர்ட் இருக்குது. நீங்கள் 25%லாம் வேணாம், ஒரு 15% ஓட்டு இருக்குன்னுன்றதை நிரூபிச்சிருங்க. நிரூபிச்சுட்டு அப்புறமா எங்கள்கிட்ட வந்து பேசுங்க. ஒரு எலெக்ஷனில் ஒரு சீட்டு ஜெயிங்க, இல்லை ஒரு டெபாசிட் வாங்குங்க, வாங்கிட்டு நீங்கள் டிவிகேவை பற்றி பேசுங்க. அது அப்படி பேசலைன்னா, அப்படி ஒருவேளை நீங்கள் டெபாசிட்லாம் வாங்கிட்டு பேசுனா ஓகே, ஒரு அருகதை இருக்குது, ஒரு யோக்கியதை இருக்குது அப்படின்னு அதை ஏற்றுக்கலாம். நீங்கள் எலெக்ஷனில் நின்றுட்டு தோக்கிறதுக்குன்னே எலெக்ஷனில் நின்றுட்டு நீங்கள் டிவிகேவை பற்றி பேசுனா என்ன அர்த்தம் சொல்லுங்கள்? மரங்களுக்கு மாநாடு நடத்துகிறீங்க, மனுஷங்களை நீங்கள் பார்த்தீங்களா?
அவங்களோட ஃபீலிங் என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்களா? புரிஞ்சுக்கிட்டால் ஏன் இப்படி மாநாடு தேவையில்லாத மாநாடெல்லாம் நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க? உங்கள் காசா? உங்கள் காசை போட்டால் மாநாடு நடத்துகிறீங்க? இல்லை இல்லை, அது எனக்கும் தேவையில்லாதது. இந்த கேள்வி எனக்கும் தேவையில்லாது. ஆனால் நீங்கள் தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்குறீங்கல்ல. ஸோ நீங்கள் வந்து உங்கள் ஓட் பேங்க்கை ப்ரூஃப் பண்ணிவிட்டு எனக்கு என்ன நான் வந்து ஜெயிச்சிட்டேன், நானும் சட்டமன்றம் போயிட்டேன் அப்படின்னு உங்கள் கட்சியிலேருந்து ஒருத்தர் இல்லை ரெண்டு பேர் ப்ரூஃப் பண்ணிவிட்டு அப்புறமா டிவிகேவை பற்றி நீங்கள் விமர்சனம் பண்ணலாம். அது வரைக்கும் உங்களுக்கு விமர்சனம் பண்ண தகுதியே இல்லை. நன்றி, வணக்கம்.